வணக்கம் நண்பர்களே. சில நண்பர்கள் வலை வந்து நாய் கடிச்சிருச்சுன்னா ஓட்டையாக போயிட்டு வலை பின்ன முடியாமல் இதுக்கான ஆட்களை தேடுவாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சி சிம்பிளான விஷயம். எளிய முறையில் நம்மளே அதை சரி பண்ண முடியும். இந்த பாருங்கள், என்னுடைய வலை வந்து நாய் கடிச்சிருச்சு. இந்த பாருங்கள், எல்லாமே வந்து கட் பண்ணி போட்டுட்டு நான் பின்னது இந்த மாதிரி நாய் கடிச்சிருச்சு. வலைகள் எப்படி இருக்கும்னா, பின்னல் வந்து நீல வாட்டத்தில் இருக்கும். அப்படியே இந்த லைனில் அப்படி நீல வாட்டத்தில் இருக்கும். அப்போ நம்ம இந்த முடிச்சில் வந்து எந்த இடத்துல கடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு இப்படி நேராக கட் பண்ணி விட்டுட்டு ஒரு தரப்பில் முடிஞ்சு அப்படி அப்படி வரும் அந்த வலை பின்னல். அப்படி அப்படி பின்னி நம்ம கரெக்டாக அதில் முடித்து இப்படி வந்து இதோட முடிஞ்சிடலாம். அடுத்தபடியாக அந்த மாதிரி நிறையா கடிச்சிருக்கிற இடத்துல இதே மாதிரி அப்படியே ரவுண்டில் வந்து எளிமையாக பின்னிடலாம். அதை பாருங்கள், அது ஃபுல்லாகவே நாய் கடித்தது பின்னிட்டேன். ஒரு முறை நம்ம வந்து அதை சரியாக சமமாக வச்சு அந்த கட் பண்ணி அதை இப்போ எடுத்துட்டாலே அடுத்தபடியாக அதை வலை எப்படி பின்னுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம ஆட்களை தேடி வலையை பின்னணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை. இதுவும் மற்றொரு பகுதி தான், நாய் கடித்த பகுதி. அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு எளிமையாக அந்த இடத்த வந்து நம்ம இணைச்சிடலாம். அப்படியே மருத்துவத்துக்கு வந்துட்டோம். இப்போ ஆடு வந்து கழியுது, உணவு ஓமை கழியுது. இதில் வந்து வெத்தலை, மிளகு, உப்பு இருக்குது. அதோடு வந்து இந்த மஞ்சத்தூளும் சேர்த்து கலந்து போட போகிறேன். எப்படின்னா நம்ம உருட்டி கொடுக்கையில் வந்து ஒழுங்காக திங்காது, வெளியில் துப்பிடும். அதுக்காக அந்த சிரஞ்சி வழியாக, அந்த துவாரம் இருக்க வழியாக, அந்த சிரஞ்சி வழியாக அந்த மருந்தை இழுத்து போடல வந்து கழிச்சல் வந்து கட்டுப்படுது. ஒரு முதலுதவி மருத்துவம் தான். அதாவது வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படையில் நீங்கள் என்ன மருத்துவம் வேணாலும் செஞ்சுக்கலாம். இருந்தாலும் வந்து ம மருந்து கிடைக்கல, வெளியில் போய் மருந்து வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படையில் வீட்டு வைத்தியமாக நம்ம அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த மருந்தை எளிமையாக செய்யலாம். வேறு ஒரு மருத்துவத்துக்காக, ஒரு மருந்துக்காக நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே ஒரு முதலுதவியாகவும் தடுப்பு முறையாகவும் கழிச்சலை நிற்க நிப்பாட்டக்கூடிய ஒரு முறையாகவும் இந்த மருத்துவம் இருக்குது. இதைத்தான் நான் எப்போவுமே வந்து முதலுதவியாக கொடுப்பேன். அந்த முதலுதவியிலே வந்து அது சரியாயிரும். அதனால் மற்ற மருத்துவத்தை நாடி நான் போகிறதில்ல. நன்றி நண்பர்களே.